உண்மையொளி. உண்மையொளி அப்படிங்கிற தலைப்பு கீழே வந்து ஒரு ஜென் கதை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருக்க ஒரு நூல்வெளி மட்டும்தான் வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டு. ஓகேங்களா? மற்ற எதுவுமே வந்துட்டு இம்பார்ட்டண்ட் கிடையாது. நூல்வெளி பார்க்கலாங்க. நூல்வெளி ஜென் அப்படின்றது வந்து என்ன மொழிச்சொல் அப்படின்னா வந்துட்டு ஜப்பானிய மொழிச்சொல். இதை வந்துட்டு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி கூட கேட்கலாம் TNPSCயில். ஜென்கிறது வந்துட்டு எந்த மொழிச்சொல் அப்படின்னா ஜப்பானிய மொழிச்சொல். அந்த மொழிச்சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வந்து தியானம் செய் அப்படின்னு சொல்லி மீனிங். இப்படியும் கூட கேட்கலாம். ஜென் அப்படிங்கிற ஜப்பானிய மொழிச்சொல்லுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். தியானம் செய் அப்படிங்கிற மாதிரி மீனிங். இவங்க பார்த்தீங்கன்னா புத்த மதத்தின ஒரு பிரிவினர் தான் வந்துட்டு ஜென் சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியும் கூட கேட்கலாம். ஜென் சிந்தனையாளர் வந்து எந்த மதத்தின் ஒரு பிரிவினர் அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா வந்துட்டு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சீனா, ஜப்பான் ஆகிய நாடில் தான் இவங்க வந்துட்டு வாழ்ந்து வருகின்றனர். பெரும்பாலும் வாழ்கிறது பார்த்திங்கன்னா சீனா, ஜப்பான் நாடுகள். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்துட்டு இதில் வந்துட்டு கொஷின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது அணி இலக்கணம். ஓகேங்களா? அணி இலக்கணம் அப்படின்னா அணி அப்படின்னாவே என்ன அப்படின்னா வந்துட்டு அழகுபடுத்துறது. ஓகேங்களா? எதை அழகுபடுத்துறது அப்படின்னா செய்யுளை அழகுபடுத்துறதா வந்துட்டு அணி இலக்கணம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் ஓமை அணி பார்த்தோம், எடுத்துக்காட்டு ஓமை அணி பார்த்தோம், இல்பொருள் ஓமை அணி பார்த்தோம். அது சும்மா ரீகேப் மாதிரி பார்த்தோம்டா. அதாவது ஓமை அணி அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு ஓமை பண்ணுற பொருள் முன்னாடி வந்து போல அப்படிங்கிற ஓம உருபு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓமை அணின்னு சொல்லி பார்த்தோம். எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஓமை வந்துட்டு முன்னாடி வந்துட்டு போலாங்கிற ஓம உருபு வந்துட்டு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது எடுத்துக்காட்டு ஓமை அணின்னு சொல்லி பார்த்தோம். இல்பொருள் ஓமை அணி அப்படின்னா வந்துட்டு அதுலேயே இருக்குது இல்லாத பொருளை ஓமைப்படுத்துறதா வந்துட்டு இல்பொருள் ஓமை அணி. ஃபார் எக்ஸாம்பிள் விண்ணை மட்டும் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து விண்ணை முற்ற கோபுரம் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒன்றை வந்துட்டு ஓமைப்படுத்துறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு இல்பொருள் ஓமை அணி. ஓகேங்களா? உருவக அணி அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா ஓமை அணியை வந்துட்டு ஓமை முன்னாடி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது ஓமை அணி. உவமை வந்துட்டு பின்னாடி கொடுத்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது உருவக அணி. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா தேன் தமிழ் அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னா வந்துட்டு தமிழுக்கு தான் வந்துட்டு ஓமை பண்ண போகிறோம். தேனை முன்னாடி கொடுத்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது உவமை. அதே தேனை வந்துட்டு பின்னாடி தமிழ் தேன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அது வந்து உருவகம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு உவமைக்கும் உருவகத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ தமிழுக்கு வந்துட்டு என்னத்தை ஓமைப்படுத்துகிறாங்க? தேனை ஓமைப்படுத்துகிறாங்க. ஸோ தேனை வந்துட்டு முன்னாடி போட்டாங்க அப்படின்னா அது உவமை. போலாங்கிற ஓம உருபு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது ஓமை அணி. போலாங்கிற ஓம உருபு வந்துட்டு மறைமுகமாக வந்துச்சு அப்படின்னா அது எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓகேங்களா? உருவக அணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த உவமை சொல்கிற பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பின்னாடி கொடுத்து உவமையும் ஓமைக்கப்படும் பொருளும் வந்துட்டு வேறு இல்லாமல் ஒரு மாதிரி தோன்றும்படியாக சொல்கிறதா வந்துட்டு உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
இப்போ உருவக அணின்னா என்னன்னு பார்க்கலாம். உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு உவமிக்கப்படாத ஓமை சொல்கிறோம் இல்லையா, அந்த பொருள் வேறு உவமேயம் வேறு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டும் ஒரே மாதிரி தோன்ற மாதிரி சொல்கிறதா வந்துட்டு உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ரெண்டும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தோன்ற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? துன்பக்கடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுக்குங்க வந்துட்டு துன்பத்துக்கு தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓமைப்படுத்த போகிறோம், அதை வந்துட்டு கடலாக ஓமைப்படுத்த போகிறோம். ஸோ துன்பத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓமைப்படுத்துகிற பொருள் வந்திருக்குது. ஸோ இது உருவகம். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாங்க. வையம் தகலியாக, அதாவது தகலி வையம் அப்படின்னு தகலி போல வையம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா அது ஓமையணி. வையம் தகலியா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா ஓமைப்படுத்த, அதாவது உலகத்துக்கு ஓமைப்படுத்துறது பார்த்தீங்க என்னன்னா வந்துட்டு அகல் விளக்காக வந்துட்டு ஓமைப்படுத்துகிறாங்க, சாரி உருவகப்படுத்துகிறாங்க. ஸோ அது போல் வந்து வார்கடல் பார்த்தீங்க அப்படின்னா கடலை வந்துட்டு நெய்க்கு வந்துட்டு உவமைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ உருவகப்படுத்துகிறாங்க. ஸோ உவமைப்படுத்துகிற பொருள் பார்த்திங்கன்னா நம்ம எந்த பொருளுக்கு உவமைப்படுத்துகிறோமோ அதுக்கு பின்னாடி வந்திருக்குது. ஸோ அதனால் இது உருவகம். ஓகேங்களா? கதிரோன் பார்த்தீங்க அப்படின்னா விளக்காக உருவகம் செய்கிறார் அப்படில வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உருவக அணி. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணிக்கு ஃபஸ்ட்டு ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் சொல்லிட்டு. ஸோ அறிவை வந்துட்டு விளக்கோட வந்துட்டு விளக்காக உருவகப்படுத்துகிறார். ஓகேங்களா? அறிவுங்கிறதுக்கு வந்துட்டு ஓமை சொல்கிறாங்க. அந்த ஓமை வந்துட்டு பின்னாடி வந்திருக்குது விளக்குங்கிறது. ஓகேங்களா? விளக்காக உருவகப்படுத்துகிறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா அறியாமையை பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இருளோட ஓமைப்படுத்தணும். ஆனால் வந்துட்டு ஒரு ஓமைப்படுத்தலை. அதாவது ஒன்றை உருவகம் செய்துட்டு இன்னொன்று உருவகம் செய்யாமல் விடுறதா வந்துட்டு ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தை கருமமே கட்டளைக்கல். ஓகேங்களா? கருமம் அதாவது வினையை வந்துட்டு உரைச்சு பார்க்குற பொண்ணுக்கு உரைச்சு பார்க்குற அந்த கல்லுக்கு உருவகப்படுத்தினவங்க நான் பெருமைக்கும் சிறுமைக்கும் நல்ல செயல் தீய செயலை வந்துட்டு எதோடையும் ஒப்புமைப்படுத்தவே இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உருவகப்படுத்தலை. ஸோ அதனால் வந்து இது ஏகதேச உருவகணி. இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிறவி பெருங்கடல், இதில் சொல்லலைங்க, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தர் இறைவனடி சேராதார் அப்படின்னு ஒரு குறள் வந்து ஏகதேச உருவகணி தாங்க. பிறவியை வந்துட்டு பெருங்கடலாக உருவகம் செஞ்ச திருவள்ளுவர் அதை இறைவனடியை வந்துட்டு அது சேர தெப்பமாக வந்துட்டு உருவகம் செய்யாமல் விட்டுருப்பாரு. ஸோ அது வந்து ஏகதேச உருவகணி. அதாவது ஒன்று பொருளை வந்துட்டு உருவகம் செஞ்சுட்டு மற்ற பொருளை வந்துட்டு இன்னொரு பொருளை வந்துட்டு உருவகம் செய்யாமல் விட்டு வர்றதான் பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவகணி. ஓகேங்களா? இதில் வினாச்சொல்லை வந்துட்டு நிரப்ப சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லலாம். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? எந்த சொற்களை பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்தது கலைச்சொற்கள்.
குறிக்கோள் அப்படின்னா வந்துட்டு அப்ஜெக்டிவ். ஓகேங்களா? குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். செல்வம் அப்படின்னா வந்துட்டு வெல்த். செல்வம் அப்படின்னா வெல்த். லட்சியம் அப்படின்னா வந்துட்டு ஆம்பிஷன். ஓகேங்களா? லட்சியம் அப்படின்னா ஆம்பிஷன். அடுத்தது பொது உடைமை அப்படின்னா கம்யூனிசம். கடமை அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் அப்படின்னா வந்துட்டு நெய்பர். வறுமை அப்படின்னா வந்துட்டு பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி அப்படின்னா ரெசிப்ரோசிட்டி. நற்பண்பு அப்படின்னா கர்டசி. ஓகேங்களா? ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான வேர்டாக இருக்குது, அதை பார்த்துக்கணும். ஓகேங்களா? நற்பண்பு கர்டசி. திருக்குறள் உலக பொதுமுறையான நூல். ஓகேங்களா? திருக்குறள் வகுப்பை வந்து நடத்தி திருக்குறளோட நெறிய பரப்புனவர் யார் அப்படின்னா வந்துட்டு திருக்குறளார் வி. முனுசாமி. ஓகேங்களா? திருக்குறள் நெறிகளை மற்றொரு பரப்புன மற்றொரு அடிகளார் யார் அப்படின்னா வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? இப்போ உலக பொதுமுறையான திருக்குறளை பற்றி பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வினைச்செயல் வகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஒரு 2 குறள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? பொருள், கருவி, காலம், இடம், வினை ஐந்தும் இருள்தீர எண்ணி செயல். ஓகேங்களா? பொருள் அப்படின்னா வந்துட்டு வேண்டிய என்ன பொருளோ அது, ஏற்ற கருவி, தகுந்த காலம், என்ன வினை மேற்கொள்ளணுமோ அந்த வினை, எந்த இடத்துல மேற்கொள்ளணும் அப்படிங்கிற இடம், இது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வினையை வந்துட்டு தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருள் தீர அப்படின்னா வந்துட்டு ஐயம் தீர வந்துட்டு தான் வந்துட்டு அந்த செயலை வந்துட்டு தொடங்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்க. வினையால் வினையாக்கி கொடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. தற்று அப்படின்னு வந்துச்சுன்னா அதாவது போல, புறைய, ஒப்ப, உரலை, மான, கடுப்ப, அன்ன, இன்ன, உரலை, அற்று இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஓம உருபுன்னு சொல்லி சொன்னாங்களா. அந்த ஓம உருபு வந்துட்டு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. ஸோ அது வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இதில் என்ன மீனிங் அப்படின்னா வந்துட்டு வினையால் வினையாக்கி, அதாவது ஒரு வினையை வந்துட்டு இன்னொரு வினையை கொண்டு செஞ்சு முடிக்கணும். எது அப்படின்னா எதை போல் அப்படின்னா வந்துட்டு ஒரு யானையை இன்னொரு யானையை கொண்டு பிடிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி. ஸோ போல அப்படிங்கிற ஒரு ஓம் உருபு, அற்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது போல அப்படிங்கிற மாதிரி மீனிங். ஸோ போலங்கிற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்குது. ஸோ ஓமை அணி. ஓகேங்களா. அடுத்தது அவையஞ்சாமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அதாவது கற்றலுள் கற்றார் எனப்படுபவர் கற்றோர் முன் கற்ற செலச் சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. கற்றவரில் கற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்படுபவர் யார் அப்படின்னா மிக்க நல்லா கற்றவர் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு கற்றவர் முன் கற்றவங்க முன்னாடி நாம் தான் என்னத்தை கற்றமோ அதை வந்துட்டு தெளிவாக சொல்கிறாரு இல்லையா, அவங்க தான் வந்துட்டு கற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா.
மிக்க கற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா கற்றார் முன்னாடி தான் கற்றதை என்னன்னு சொல்லிட்டு அவங்க கற்றதையும் வந்துட்டு நாம் வாங்கி அதையும் அறிஞ்சுக்கணும், அதையும் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா வந்துட்டு சொல்கிறதா இதனோட குறளோட மீனிங். ஓகேங்களா? அடுத்தது நாடுங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. உருபசியும் ஓவாப்பணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. ஓகேங்களா? உருபசியும், உருபசியும் அப்படின்னா உரு அப்படின்னா மிகுதி, மிகுதியான பசியும், ஓவா பிணியும் அப்படின்னா வந்துட்டு குறையாத பிணியும், அதாவது பிணி அப்படின்னா நோய். ஓகேங்களா? செருபகையும் அதாவது முடியாத பகை. ஓகேங்களா? பகையும் சேராத இருக்கிறதா வந்துட்டு நல்ல நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல உருபசியும் அப்படிங்கிறது என்னங்க? உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? உரிபசியும் அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர். அடுத்தது நாடென்ப நாடா வளத்தன்ன நாடல்ல நாட வளம் தரு நாடு. ஓகேங்களா? அதாவது நாடு என்பது என்ன அப்படின்னா வந்துட்டு ரொம்பவுமே அதிகமான முயற்சி இல்லாமல் நாடாக வளர்த்தன, அந்த வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முயற்சி இல்லாமல் இருக்கிறதா. நாடல்ல அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு நான் அந்த நாடு வளம் பெறறதுக்கு நிறையா வந்துட்டு முயற்சிகளை மேற்கொள்கிறதா வந்துட்டு அந்த நாடுகள் பார்த்திங்கன்னா நாடு கிடையாது. முயற்சி மேற்கொள்ளாமல் வந்துட்டு அதிக முயற்சி மேற்கொள்ளாமல் வந்துட்டு வளர நாடு தான் வந்துட்டு மிகச்சிறந்த நாடு. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறந்த நாடாகாது. அதிக முயற்சியில் வளர்கிற நாடெல்லாம் வந்துட்டு சிறந்த நாடாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அரண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரண் அப்படின்னா பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மணி நீரும் தெளிந்த நீரும் மண்ணும் அதாவது நிலமும் மலையும் அணிநிழல் காடும், அதாவது அழகிய அணி அப்படின்னா வந்துட்டு அழகிய நிழல் தரக்கூடிய காடும் உடையதா வந்துட்டு அரண் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது எனை மாச்சித்து ஆகிய கண்ணும் வினை மாச்சித்து இல்லாததுகள் இல்லது அறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எனை மாச்சித்து ஆகிய கண்ணும் அதாவது என்னதான் வந்துட்டு அதாவது பாதுகாப்பு இருந்தால் கூட வினை மாட்சி அதாவது வினை செயல் வந்துட்டு சிறந்த செயல் சிறப்பு இல்லாதவங்களிடத்துல அந்த அரண் இருந்தும் வந்துட்டு பயன் இல்லாதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஓவா செய்தொழில் வேற்றுமையான். ஓகேங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறக்கும் போது எல்லா உயிரும் சமமானதா, ஒரே ஒத்த இயல்புடையதா. அவங்க எப்போ வேறுபடுவாங்க அப்படின்னா அவங்க செய்கிற நல்லது தீமையில தான் வந்துட்டு வேறுபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா பெருமையுடையவர் ஆற்றுவர் ஆற்றின் அருமையுடைய செயல். ஓகேங்களா? பெருமையுடையவர் அதாவது உயர்ந்த பண்புகளை உடையவர் ஆற்றுவார்கள். என்ன செயல் ஆற்றுவாங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப செயற்கரிய செயல், அரிய செயல்களை பார்த்தீங்கன்னா வந்துட்டு செய்வாங்க. அதாவது உயர்ந்த உரிய நெறிமுறையில் வந்துட்டு செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறதா வந்துட்டு இந்த குறளோட பொருள். ஓகேங்க. ஒரு டேஸ் நாட்டின் அரண் அன்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தெளிந்த நீரும் அறந்தான் சொல்லியிருப்பாங்க, மண்ணும் அறந்தான் சொல்லியிருப்பாங்க, மலையும் அறந்தான் சொல்லியிருப்பாங்க, அணிநிழல் காடும் அறந்தான் சொல்லியிருப்பாங்க. எதுங்க அறம் இல்லை? வயல். ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள், பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். ஓகேங்களா. நன்மை தீமையில் தான் வந்துட்டு அவங்க வேறுபடுவாங்க, அவங்க செய்கிற நன்மை தீமையில். ஓகேங்களா. நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாடு கூட்டல் என்ப. ஓகேங்களா. கண் கூட்டல் இல்லது என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கண் இல்லது. ஓகேங்களா. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா பயின்று வரும் ஓமையணி சொல்லியிருக்காங்க. ஓமையணின்னு என்ன சொன்னாங்க? போல, புறைய, மான, கடுப்ப, அன்ன, இன்ன, உப்ப, உரலை, அற்று அதெல்லாம் வந்துட்டு வெளிப்படையாக வந்துச்சுன்னா தான் வந்துட்டு அது வந்து ஓமையணி. ஓகேங்களா. ஓமையணினா வெளிப்படையாக வரும், எடுத்துக்காட்டு ஓமையணினா அது வந்து மறைஞ்சு வரும். இதெல்லாம் ஓகேங்களா, நான் சொன்னதெல்லாம். ஸோ இதில் வந்துட்டு அற்றுங்கிறது வந்துட்டு வெளிப்படையாக இதில் மட்டும்தான் வந்திருக்குது. மற்ற எதுலேயும் நான் சொன்ன வேர்டிங்ஸ் எதுவுமே வெளிப்படையாக வரல. ஸோ இதுதான் ஓமையணி. ஓகேங்களா.